பாருங்கள், பெண்ணாரத்துலேருந்து கரியம்பட்டி பார் பிடிக்க வந்துக்கிறேங்க. பாருங்கள், சின்ன சின்ன செரவாக போட சொல்லிக்கிறாங்க. பொது வஞ்சி எடுத்துக்காட்ட சொல்லிக்கிறாங்க.
மூட்டை சரியான உழுவாகுது.
பாருங்கள், வாய்க்கால் வந்து எடுத்து கட்டுறாங்க. வாய்க்கால் எடுத்து மீஸ்கார மாமா தலை வளர்க்குறாரு. சென்டர் வாய்க்கால் எடுத்து கட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு.
ஏன்னா நான் ஒரு பக்கம் கட்டி, ஒரு பக்கம் கட்டி, ஒரு ஆள் ஆகி போயிருப்போம். நீ ஒரு பக்கம் கட்டிமா, நான் ஒரு பக்கம் கட்டி.
பாருங்கள், ரெண்டா பக்கமும் முட்டுக்கரை எடுத்து கட்டணுமா, தண்ணி உடஞ்சிட்டு போகாத மாதிரி. ஒரு ஆள் முன்ன ஒரு ஆள் பின்ன போயிட்டே இருக்கிறாங்க.
நல்லா ஜம்முன்னு தூக்கி கட்டிடலாம்.
மொத்தம் 6 பேர் வந்துக்கிறாங்க.
முரணே அவத்தான் தண்ணி ஊத்தான்.
பாருங்க, இங்கே வந்து மாடு இல்லாதனால ட்ரில்லரில் ஓட்டுறாங்க.
நல்லா அந்த பக்கம் இருக்கிற மண்ணை இப்படி வடக்கூட ஏற்றி போடு, பெருசு நல்லா அந்த பீமார் போடு.
சின்னதெல்லாம் மட்டும் கரையே போடக்கூடாது எங்கேயுமே.
இல்லைன்னா என்னென்ன வாங்குவாங்க தெரியுமா ஆயில் மரத்தை? ரைட்.
அதான் இதுதான் பார் பிடிக்க வந்துக்கிறேங்க.
கொஞ்சம் ஏன் அம்மா விட்டாரு பணம் அனுப்புறாங்க அப்பா மட்டும். அந்த மண்ணு கொஞ்சம் சேர்த்து கட்டினா சரி. இந்த மண்ணு கொஞ்சம்.
பாருங்கள், பொது வஞ்சி எடுத்து எடுத்து காட்டுறாங்க. மொத்தம் எல்லாமே கட்ட சொல்லிட்டாரு காட்டுக்கார். அதனால் உடஞ்சிட்டு போயிருன்றதுனால, ஆயில் மோட்டருன்றதுனால. பாருங்கள், எங்கள் சித்தப்பா வந்து வாய்க்கால் எடுக்கிறாரு. மீஸ்கார மாமனும் கொத்துக்காரும் ரெண்டு பக்கமும் ரெண்டு ஆள் கட்டிட்டு வந்துட்டுக்கிறாங்க. 4 படை, 5 படை, 4 கால். பாருங்க, மீஸ்கார மாமா அனுப்பிச்சிட்டு கட்டிட்டு வந்துட்டுக்கிறாரு. மொத்தம் இது ஃபுல்லாகவே ஒத்தடின்றதுனால ஒவ்வொரு வாய்க்கால் மொத்தம் ஒத்த ஒத்த சிறவாக பாயிற மாதிரி. பாருங்கள், அவ்வளோதான். தலவுக்கு வந்துட்டாங்க. தலவை வாய்க்கால் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இன்னும் வந்து அந்த பாதி வயல் இருக்குது. பாருங்கள், பொண்ணாளுங்க வந்து மஞ்சளை வந்து அப்படியே வச்சு வச்சு தண்டுறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மஞ்சள் வந்து எடுத்து கட்டிகிட்டே வராங்க. இன்னும் வந்து இந்த பக்கம் அவ்வளோதான், அந்த பாதி வயல் இன்னும் போகும். இது வந்து இப்படி இறக்கன்றதுனால இப்படி பாரு பிடிச்சிட்டேங்க. அதனால் வந்து இது வந்து நெட்டு நெட்டாக அப்படியே நெட்டாகவே வாய்க்கால், ஒரே நெட்டாக வாய்க்கால் எடுத்து அப்படியே இப்படி குறுக்கு குறுக்கு பாத்தி. இப்போ என் சித்தப்பா பாருங்கள், வாய்க்கால்லையே வராரு. இப்போ வாய்க்கால் எடுத்துகிட்டு வராரு. அப்படியே காலுங்கள்லேயே எடுத்து கட்டிட்டு வராங்க. குறுக்கு குறுக்கு பாத்தி இந்த டைம். என்ன வந்து நெட்டு நெட்டு பாத்தி, இப்போ வந்து குறுக்கு குறுக்கு பாத்தி. அரை வயல் முடிச்சிட்டுங்க. இப்போ இன்னும் அரை வயல் பிடிச்சிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க அப்படியே.
பாருங்க, 6 பேர் வந்துக்கிறேங்க மொத்தமாக. இன்னும் இந்த பாதி வயல் இருக்குது பாருங்க. வாய்க்கால் கரை எடுத்து காட்டுறேங்க. இதோட கடைசி வாய்க்கால், அவங்க நிற்கிறதோட பாத்தி எடுத்தாச்சு. பாருங்க, இங்கே ஒரு வாய்க்கால். இப்போ வந்து நெட்டு நெட்டு வாய்க்கால் அப்படி தளவுக்கு தளவு. இப்போ அவங்க நிற்கிறதோட இப்படி வாய்க்கால், அந்த சைடுலேருந்து இப்படி பாயிற மாதிரியும் இந்த சைடுலேருந்து இப்படி பாயிற மாதிரியும் பாத்தி தடுத்துட்டு வராங்க. வாய்க்கால் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறேன். நான் பின்னாடி கட்டிட்டே போகிறேன். நான் ஒரு பக்கம், கொத்துக்கார ஒரு பக்கம்.
அது மாதிரி பாய்மா பாரு, பாய முடி பார்த்து.
அதுதான் இதுதான் கடைசி வாய்க்கால்.
அண்ணா வெட்டி வெட்டி விட்டுற, வெட்டி விட்டுற, வெட்டி விட்டா
சுற்றியுமே பிடிச்சிட்டு வந்துட்டேங்க. அந்த ஓரமே போய் இப்படி வந்துட்டேங்க. இப்போ வந்து நெட்டு நெட்டு வாய்க்கால் குறுக்கு குறுக்கு பாய்ச்சி பாஞ்சிக்கிற மாதிரி
அவர் வெட்டி விட்டார்ல, அதே மாதிரி இந்த கட் பண்ணி விட்டுரு.
காவேரி தனி பாயா அங்கே ஏற்றிட்டா.
இங்கே இருக்குது என்னடா? ஓ அப்படியா? சரி, நான் கட் பண்ணிக்கிறேன்.
அஞ்சு பால் பிடிக்க வேண்டியது.
இது எப்படி ரெண்டு இல்லை ஒன்றாப்பா?
இது ஓரத்தில் ஒரு வாய்க்கலாம். அண்ணா ஓரத்தில் வாய்க்கால் பாரு, பேசி போய் பாரு. ஓரத்தில் வாய்ப்பாரு.
ஓரம் தேவையில்ல மாமா.
இதுலேருந்து அதுக்கா?
ஏன் வாரம் போகிறது?
ஆ இப்படிதான் வரும்.
மாமா இல்லை, வாரம் இது அதே மாதிரி ரெட்டோட பாய மாதிரி இருந்தது. பாய பாய பிடிக்குது. அந்த ஓரத்து ஒரு வாய்க்கால் போட்டு பிரச்சனை போயிடுது.
அதான் நான் பெட்டை விட்டுருந்தேன்.
ரெண்டாவது விட்டுரு என்னன்னா
விட்டு பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் சேர்த்து அந்தானே போட்டுட்டு இப்படியே மாதிரி
ஆ
காவா
விட்டுருங்க.
ஆ
தேவையில்லைங்க.
இப்படி அப்படியே
என்னதுன்னா அது தெளிவாக வாய்க்கல.
ஆமாடா, காவாலாம்.
அண்ணா அண்ணா வாரம் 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 விட்டுறலாம் விடு.
வாரம் போட்டே தரணும்.
அவ்வளோதான், இதோட தான்
வாரம் போட்டே தரணும்.
அண்ணா வாரம் விட்டுறலாம் விடு.
வாய்க்கால் விடலாம் மாதத்துல வாரம் விட்டே தரணும். இங்கே எங்கே போட்டுனாலும் வாரம் வாங்கி விட்டே தரணும். இவங்கெல்லாம் பார்த்து போல
இல்லைதா பெண்டு விட்டுக்குதா, இதில் வந்துச்சுன்னு வச்சுக்கா திருப்பி திருப்பி விட்டுறலாம். இது எதுவுமே கட் பண்ண தேவையில்ல, அப்படியே ஒவ்வொரு பாத்தி.
சரி, ஒரே பிரச்சனை அப்படி இன்னும் நடக்குது. ஆ இந்த
லாஸ்ட்டு செரவு பிடிக்கிறேங்க. அவ்வளோதான், மொத்த வயலுமே பார் பிடிச்சி முடிச்சாச்சு. பொண்ணாளுங்க அப்படியே மஞ்சள் வச்சு அப்படியே மண் அணைக்கிறாங்க. நம்ம ஏரியா சைடு மாதிரி தண்ணி விட்டு நடுறதில்ல, அப்படியே வர மண்ணியே அணைச்சி அப்படியே தண்ணி விட்றாங்க. பாருங்க, மொத்தம் 6 பேர் வந்தாங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதுதான் லாஸ்ட்டு செரவு. அவ்வளோதான் முடிச்சுட்டு கிளம்புறேங்க. இன்னும் அந்த தென்னஞ்செடியோடு தான் இருக்குது, வேப்ப மரத்தோட.
பாருங்கள், மொத்த வயலுமே பார் பிடிச்சி முடிச்சாச்சு. இதை முடிச்சுட்டு கடலக்காட்டுக்கு பார் பிடிக்க கூப்பிட்றாங்க. அடுத்தது வந்து மஞ்சள் நாடை எல்லாமே அர்ஜென்ட் போகிறதுனால அதுக்கும் பார் பிடிக்க கூப்பிட்றாங்க. இதை முடிச்சுட்டு போய் கடலக்காடு தான் பார் பிடிக்கணும். பாருங்க, விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து நெட்டு நெட்டாக பார் பிடிச்சிட்டுங்க. பாதி வயலுக்கு மேலே தளவுக்கு தளவு சல்லுன்னு போய் இறக்கன்றதுனால நல்லா ஏறிடும். அடுத்தது வந்து பாதி வயல் இப்படி பார் பிடிச்சிக்கிறாங்க. இந்த சைடு வாய்க்கால் ரெண்டு பிட்டா. இது வந்து கீழ் பக்கம் இறக்கம், இது வந்து நெட்டுக்கு நெட்டு இறக்கம். பாருங்கள், முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். மற்ற வயலும் முடிஞ்சிச்சு. பாருங்கள், மழை ஏகம் எப்படி ஏறுதுன்னு பாருங்கள். மழை வந்தாலும் வரும், வெயில் அதுக்கு தகுந்த மாதிரி தான் விட்டு விட்டு அடிக்குது. பாருங்கள்.